வணக்கம் மக்களே. இந்த வருஷம் வைகுண்ட ஏகாதசிக்கு திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயில் தாங்க போயிருந்தோம். வீட்டிலேருந்து கிளம்பும்போதே மணி அஞ்சு இருக்குங்க. கோயில்கிட்ட போயிட்டு ஒரு பெரிய க்யூ இருந்ததுங்க. அதோட ஸ்டார்டிங் பாயிண்டில் போய் நின்றுட்டு அங்கே இருக்கவங்ககிட்ட விசாரிச்சா அது ஆன்லைன் புக்கிங்னு சொன்னாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்றது கொஞ்சம் அதிகமாக தெரியுதுங்க. ஆன்லைன் புக்கிங் பற்றி எனக்கு எதுவுமே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அங்கே இருக்கவங்ககிட்ட விசாரிச்சா அவங்க மூணு மணில தான் நிற்கிறோன்னு சொன்னாங்க. அடேங்கப்பா அப்படின்ட்டு பொது தரிசனத்துக்கு வந்து நின்னவங்க. கிட்டத்தட்ட ஏழே முக்கால் மணி வரலுமே ஒரு அசைவு கூட இல்லைங்க. அப்போ தான் நம்ம ஃபேமிலி மெம்பர் அம்பத்தூர்லேருந்து ரேவதி அவங்கள சந்தித்தோம். நம்ம வீடியோஸ்லாம் பார்ப்பாங்களா, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. அப்போ கூடங்க அந்த க்யூவில் ஒரு அசைவு கூட இல்லைங்க. சரி மனசை தேத்திட்டு வெளியே வந்துட்டு கோயிலோட பின்பக்க வாசல் வழியாக வந்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. அப்படியே வந்து பரமபத வாசல் வழியாக வந்து உற்சவர் பார்த்தசாரதி பெருமாளை தரிசனம் பண்ணோம். இந்த மாதிரி வரும்போது உள்ளே இருக்க மூலவரை தரிசனம் பண்ண முடியாதுங்க. இது கூட மனசு நிறைவாக தான் இருந்தது. இதோ உங்களுக்கான தரிசனம், நீங்களும் பார்த்துக்கங்க. இன்றைக்கி தாங்க பெருமாள் இவ்வளோ பிஸியாக இருப்பார். மற்ற நாட்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பார். நீங்கள் இன்றைக்கி எந்த கோயில் போனீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.
வருந்தமும் நீந்த மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.